இங்கே தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் ரிசப்ஷன் நடக்குது. அதில் ரெண்டு பேரும் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, சரவணனும் தங்கமயிலும். இப்போ வந்து இங்கே என்ன பண்ணுறாரு, ராஜியோட அண்ணன் குமார் வந்து ஒரு சதி பண்ணுறாரு. அதாவது அந்த பொண்ணு மாப்பிள்ளையில் பொண்ணையோ இல்லை மாப்பிள்ளையோ கடத்திடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் 4 பேரை பார்க்குறாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்குறாரு. நீ என்ன சொல்றியோ அதை செய்கிறேன்டா அப்படின்னு 4 பேரும் சொல்கிறாங்க. இல்லைடா இந்த கல்யாணம் நடத்தவே கூடாதுடா, என்ன சந்தோஷமாக இருக்காங்க தெரியுமா, அந்த ஆள் பாண்டியன் இருக்கார், அவர் ரொம்ப ஆடுறாருடா அந்த கல்யாணத்தை வச்சுக்கிட்டு, என் பையனுக்கு கல்யாணம் நடக்குது கல்யாணம் நடக்குதுன்னு ஆடுறாருடா, இதனால் இந்த ரெண்டில் ஒருத்தரை பொண்ணையோ இல்லை மாப்பிள்ளையோ கடத்தணும்டா அப்படின்னு போட்டு தள்ளிடுவோமாடா, ஏய்யா அதெல்லாம் வேணாடா, ஆனால் யாராவது ஒருத்தரை கடத்திட்டா அந்த கல்யாணம் நின்றும்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் திட்டம் போட்டுடுறாங்க. அதாவது கடத்துறதுக்கு, பொண்ணை கடத்துறதுக்கு திட்டம் போட்டுறாங்க. இங்கே என்ன பண்ணுது, தங்கமயில் நகையை வந்து எடை போடணும்னு சொன்னோன்னா மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. எல்லோரும் பதறி போய் என்ன பொண்ணு கீழே விழுந்துருச்சு மயங்கிடுச்சு அப்படிங்க, அவள் காலையிலேருந்து சாப்பிடலை அதனால தான் மயங்கி கீழே விழுந்துட்டான்ட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவ தங்கமயில் அழைச்சிட்டு போய் தண்ணியெல்லாம் கொடுத்து படுக்க போடுறாங்க. படுக்க போடும்போது அவங்க பாக்கியம் நினைக்கிறாங்க, தங்கமயிலோட அம்மா நம்மளோட பெரிய ஆளாக இருக்கிறாள், நடிப்பில் கெட்டிக்காரியாக இருக்கிறா, நம்ம மக பொழைச்சிக்குவா பொழைச்சிக்குவா இந்த வீட்டில், இனிமேல் நமக்கு பயம் தேவையில்லை, நம்ம மக நல்லா பொழைச்சிக்குவா, நமக்கே வழிகாட்டுறா நம்ம மக அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறான்னு நினச்சிக்கிட்டு பாக்கியம் வந்து சொல்லுது. ஆனால் உண்மையிலேயே இவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எந்திரிச்சோன்னா பாக்கியம் கேட்குது, ஏண்டி மவளே நீ வந்து என்னை விட நல்லா கெட்டிக்காரடி, என்ன மாதிரியே நீ நல்லா நடிக்கிறியே அப்படிங்க. நடிக்கிறேன்னா இல்லைம்மா நான் உண்மையிலேயே மயங்கிட்டேன், போதும் போதும் நான் நடித்ததெல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இங்கே என்ன பண்ணுறாங்க, மீனாவும் இது செந்திலும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்க போகிறாங்க. இதில் இருந்து ரிசப்ஷனில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்க போகும்போது அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள் ரெண்டு பேரும், உள்ளர நிறையா வேலை கிடக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வேலை பார்க்குறீங்களே அப்படிங்கும்போது, இல்லைப்பா ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்தால் அதெல்லாம் அப்புறம் பார்த்துங்க அப்படிங்கிறாரு. அதாவது அவர் வயசான காலத்து, அவருக்கு வந்து வயசாகிடுச்சு, இவங்க சின்னஞ்சிறுசுங்க, அது ஃபோட்டோ எடுக்கிறாங்களேன்னு விட்டுட்டு போகாமல் அவர் ஒரு இது பண்ணிட்டார். இதுக்கு குழலியில் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, ஆசையெல்லாம் அப்புறம் வச்சுங்க பார்த்துங்க அப்படிங்கும்போது மீனா விட்டு கொடுத்து போயிடுறாங்க. அப்போ செந்தில் கேட்குறாரு, நீ எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போறியே மீனா, நீ ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிறாரு. பரவாயில்ல போங்க, நமக்கு என்ன, நமக்கு இந்த மாதிரி கல்யாணம் நடக்கலேன்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, அதனால தான் உட்காந்து எடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே மாமா வேலை சொல்லிட்டாரு, பரவாயில்லைங்க இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மீனாவும். இங்கே எல்லோரும் உட்காந்துருக்காங்க, எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. அப்போ ராஜியும் கதிரையும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, ரொமான்ஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க எல்லாருமே. அப்போ ராஜி வந்து ரொம்ப வேலை பார்க்குறாங்க. ரொம்ப வேலை பார்க்கும்போது கதிர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, என்ன இவ இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா, எல்லோரும் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இவ ஒருத்திக்கே வேலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ராஜி இங்கே வா, இந்தா இதை குடின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொடுக்குறாரு. ஜூஸ் குடிக்க போகும்போது அப்படியே வந்து அவங்க அத்தை வந்து வேலை கொடுக்குது, அதாவது வந்து கோமதியும் வேலை கொடுக்குது. ஏம்மா காலையிலேருந்து அவள் ஒருத்தி தாம்மா வேலை பார்க்குறா, நீ ஏம்மா இப்படி படுத்தி எடுக்கிற அப்படிங்கும்போது, என்னடா வேலை பார்த்தா என்னடா அப்படின்னு சொல்லும்போது இதை மீனா கேட்டு, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிண்டல் நக்கல் அடிக்கிறாங்க. ஓ ராஜி கதிர் ஆரம்பிச்சிட்டிங்களா உங்களுடைய ரொமான்ஸை, ஓ ஓகே ஓகே அப்படிங்கும்போது, இல்லைங்க அண்ணி இவ காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அதுதான் சொன்னேன் அப்படிங்கும்போது, கீப் it up அப்படிங்கிறாங்க அவங்க. உடனே சிரிச்சுக்கிட்ட அதுக்கு ராஜி சிரிக்கிறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாரு குனிஞ்சுக்கிட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு, இல்லைங்க அண்ணி நான் ஒன்றும் சொல்லலை, அவ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் சொன்னேன். அப்போ நாங்கள்லாம் வேலை பார்க்கலையோ, உங்கள் பொண்டாட்டி மட்டும்தான் வேலை பார்க்குறாங்களோ அப்படின்ட்டு மீனா நக்கலாக பேசுகிறாங்க. ஓகே ஓகே அண்ணி, நான் ஒன்றுமே சொல்லலை அண்ணி அப்படிங்கிறார் கதிர். அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லை கதிர் நான் சும்மா சொன்னேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. போனதும் ராஜியும் கதிரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சரி குடி, இந்த ஜூஸை குடி அப்படிங்கிறாங்க. ஜூஸை குடிக்கும்போது இங்கே வந்து எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நைட்டு எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ சத்தம் கேட்குது, என்னான்னு போய் பார்க்கலான்னு கதிரும் செந்திலும் போகிறாங்க. ஒன்றும் இல்லை, வந்துடுறாங்க. இந்த குமார் என்ன பண்ணிட்டாரு, அங்கே வந்துட்டார். எங்கே வந்துட்டார்? கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டார். குமாரும் குமாரோட ஆட்கள் வந்துட்டாங்க. அங்கே தங்கமயில் தூங்கிக்கிட்டு இருக்கு. இங்கே சரவணன் பிரதர்ஸ் எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்கும்போது போய் பார்க்குறாங்க, இந்த யாருமே இல்லை. அப்போ உடனே கதிருக்கு ஒரு வந்து யோசனை வருது. அவன் தானே சொல்லிக்கிட்டு இருந்தான் ஏதாவது பண்ணுவேன் பண்ணுவேன்ட்டு, நம்ம காவலுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலை கூப்பிட்றாரு. டேய் செந்தில் இங்கே வா, இங்கே வாடா செந்தில்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு. இந்த குமார் பையன் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணுவேன்ட்டு, அது எனக்கு டவுட்டாகவே இருக்குடா, ஏதோ என் மனசுக்கு படுது, நீ அந்த பக்கம் இரு, நான் இந்த பக்கம் இருக்கிறேன், ஏன்டா உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படிங்கும்போது, இல்லைடா ஏதோ சத்தம் கேட்டுச்சு அதுக்கு தான். ஓகேடா ஒரு கை பார்த்துடலாம் இவனுங்களை அப்படிங்கிறாரு. அப்போ அவர் வந்து அவர் இப்போ மாமா வந்து சேர்ந்துக்கிறாரு. அதுலேயே எல்லோரும் இருக்கும்போது அதே மாதிரி வந்து ரெண்டு பையனும் வந்து இறங்குறானுவோ. இறங்கிட்டு குதிக்கிறானோ, மெதுவாக போகிறானுவோ, தங்கமயில் இருக்கிற ரூமுக்கு போகிறானுவோ. ஏன்னா அவன் நினச்சிட்டு போகிறது அங்கே தான் மாப்பிள்ளை இருக்கிறான்ட்டு, ஆனால் தங்கமயில் இருக்காங்க. இவங்களை வந்து கதிர் பார்த்துடுறாரு. கதிர் பார்த்துட்டு பின்னாடியே போய் சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு. இவனை பயந்து போயிட்டானுவோ, வந்த ரெண்டு பேரும் பயந்து போயிட்டானுவோ. குத்து குத்துன்னு குத்தி கதிர் என்னடா எங்கடா வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லைன்னு சொல்லும்போது வாங்கடா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடித்து தள்ளுறாரு. எங்கடா வந்தீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நாங்கள் சும்மா வந்தோம். எங்கே வந்தீங்க, உன்னை யார் அனுப்புனதுன்னு இந்த ஆள் ரெண்டு பேரும் உண்மையை சொல்லிட்டானுவோ. குமார் தான் அனுப்புனாங்க, இந்த மாதிரி வந்து மாப்பிள்ளையை கடத்த சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் வந்தோங்கும் போது, எங்கே கடத்தி பாரு அவனை இருக்கு பொழுது விடியட்டுண்டா அந்த குமாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இவனும் ரெண்டு பேரையும் கட்டி போட்டார் கதிர்.